ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய தேசிய நுகர்வோர் மக்கள் உரிமை இயக்கம். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேசிய நுகர்வோர் மக்கள் உரிமை இயக்கம் மற்றும் தேசிய லஞ்ச ஊழல் கண்காணிப்பு குழுவின் அறிமுகம் கூட்ட விழா மாவட்ட தலைவர் ஜாம்பவான் ஜெரால்டு தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் லஞ்ச ஒழிப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இக்கூட்டம் நடைபெற்றது. விழிப்புணர்வு மற்றும் அறிமுக கூட்ட விழாவில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் லஞ்ச ஊழல் பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இதில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்ட விழாவில் நீலகிரி மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர்கள் என அழைக்கப்படும் தோடர் பழங்குடியின மக்கள் கலாச்சார உடையணிந்து பாரம்பரிய நடனமாடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்ட செய்தியாளர் ஆறுமுகம்.